ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்குமா அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நம்மளுக்கு உடம்பு சரியில்லாதப்போ திடீர்னு முருகனோட ப பன்னீர் இலை விபூதி கிடைச்சா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு? நான் அதை அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டூ மந்த்ஸாக வந்து வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப முடியாமல் போயிட்டு, ஹஸ்பண்ட்க்கும் ஆக்சிடென்ட் ஆகிட்டு, மாறி மாறி பசங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. இதை கந்திஷ்டின்னும் சொல்லலாம், சனி பயிற்சி எஃபெக்ட்னும் சொல்லலாம். அவ்வளோ ஒரு முடியாமல் இருந்த போது திடீர்னு ஒருத்தர் மூலமாக எனக்கு வந்து பன்னீர் இலை விபூதி கிடைச்சது, முருகனோட இலை விபூதி. அது இல்லாமல் முருகனோட கயிறு வந்து வீட்டில் எல்லார் பேர்லேயும் அர்ச்சனை கொடுத்ததால முருகனோட அந்த பச்சை கலர் கயிறு வந்து அவங்க அமுச்சு விட்டுருந்தாங்க. அந்த இலை விபூதி வீட்டில் எல்லாருக்கும் வச்சு விட்டுட்டு வாயிலையும் கொஞ்சம் முறுக்கு தண்ணியில் கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு இந்த கயிறு கட்டி விட்டதுக்கு அப்புறமா எல்லாமே கொஞ்சம் நார்மலாச்சு. ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு என்னைக்காச்சும் தேவைப்படும்னா பன்னீர் இலை விபூதி ஆகட்டும், அது இல்லாமல் சஷ்டிலையும் சரி, முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை, இப்போ வரப்போகிற முருகனுக்கு உகந்த வை வைகாசி விசாகம், அது இல்லாமல் நம்மளோட பர்த்டே அன்னைக்கு, அனிவர்சரி அன்னைக்கு, இப்படி ஒவ்வொரு இதுவும் நம்மளுக்கு வந்து முருகனுக்கு வந்து நம்ம பேரில் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் அந்த நாளில் நம்மளுக்கு வீட்டுக்கு கிடைக்கணுன்ற போது அது எவ்வளோ ஒரு happy moment. M V P ideal arts உங்களுக்காகவே பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க தினம் தினம் நூற்றுக்கணக்கான பேருக்கு மேலே அவங்களுக்கு ப்ராப்ளம் என்ன, என்ன பிரார்த்தனை இதெல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பூஜை பண்ணி டெய்லி அவங்க எந்த டேட்டில் உங்களுக்கு வேணுமோ அந்த டேட்லேயே பூஜை பண்ணி முருகனுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் அமுச்சு கொடுக்குறாங்க அவங்க. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா அவங்க வேல் வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்பி விடுறாங்க. கடன் பிரச்சனை தீரணும்னா முருகனோட சில்வர் காயின் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வெள்ளியிலே முருகன் சிலை, முருகனோட வேல் சிலை எல்லாமே வெள்ளியிலே வச்சுருக்காங்க. வெள்ளி வீட்டுக்கு வந்தாலே ஐஸ்வர்யம் அதிகரிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது முருகன் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி அனுப்பி கொடுக்குறாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு பன்னீர் இலை விபூதி வந்து பிரசாதமாக அனுப்பி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அவங்க கிட்ட முருகனோட ஃபோட்டோ ஃப்ரேம், முருகனோட சிலை, கேலண்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்காகவும் இந்த விஷயம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த இது வந்து ரொம்ப ஒரு உபயோகமாக இருக்கும். அவங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவங்களோட நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும், இல்லைன்னா உங்களோட ஹாப்பி மூமெண்ட், உங்களால் திருச்செந்தூர் போக முடியல, எனக்கு இந்த நாளில் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் கால் கூட இல்லை, ஒரு மெசேஜ் நீங்கள் பண்ணிட்டாலே போதும். உங்களுக்கு அவங்க வந்து உங்கள் பேர், கோத்திரம் என்ன, உங்களோட நட்சத்திரம் என்ன, அதை நீங்கள் அமுச்சு விட்டாலே போதும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் சொல்லலாம், இல்லை உங்கள் பேர் மட்டுமே, குடும்ப தலைவரோட பேர் மட்டுமே சொல்லி சக குடும்பானாம் அப்படின்னு நீங்கள் சொன்னாலே அவங்க எல்லாருக்குமே அந்த அர்ச்சனை வந்து அதோட பலன் வந்து முழுமையாக போயிடும். ஸோ நீங்கள் அதுக்கு இது பண்ணி அமுச்சு விட்டீங்கன்னா அவங்க உங்கள் பேரில் பூஜை பண்ணி உங்களோட பிரார்த்தனை என்னன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரியே பூஜை பண்ணி உங்களுக்கு வந்து பிரசாதத்தை அமுச்சு விட்டுருவாங்க. ஸோ எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகனுக்கே. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.